அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு செழுமையான ஒரு தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கடையநல்லூர் தாலுக்கில் புளியங்குடி கிராமமில் இந்த தென்னந்தோப்பு வந்து நல்ல ஒரு பசுமையான சூழலில் அமைஞ்சிருக்குது. 900 தென்னங்கன்றுகள், ஓரளவுக்கு வளர்ந்த தென்னங்கன்றுகள், 300 பெரிய தென்னை மரங்கள் வந்துட்டு இருக்குது. 5 பலாமரம் இருக்குது. மொத்தமாக இந்த தோப்பில் 10 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கோட்ரஸ் ஒன்று இருக்குது, வேலை செய்கிறவங்க தங்குற கோட்ரஸ் ஒன்று இருக்குது. கிணறு, ஈபி எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு தோப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு சிங்கிள் ஓனர்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 22 லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.